பொன்னியின் செல்வன்கிற புத்தகத்தை நான் மூணு எடிஷன் வாங்கினேன், மூணு தடவை வாங்கினேன். மொத்தம் மொத்தம் அஞ்சு அஞ்சு தொகுப்பு இருக்கு பாருங்க. அது ரொம்ப முக்கியமான புத்தகம் நான் என்கிட்ட. சரின்னு வாங்கினேன். என்னால் வந்து வீராண ஏரியை தாண்டவே முடியல மூணு பக்கத்துக்கு மேலே. சரி, ஏரி ரொம்ப பெருசு, அதை தாண்ட முடியல போல இருக்குது, அச்சு தான் சரியில்லை அப்படின்ட்டு ரொம்ப வண்ணமயமான அட்டையெல்லாம் போட்டு ரொம்ப பெரிய எழுத்துக்கள் இருக்க புத்தகம் முடியும்னு வாங்கினேன். அதுலேயும் வீராண ஏரியை கடக்கவே முடியல என்னால். வருஷம் பத்தாச்சு. பத்து வருஷம் கழிச்சு மறுபடியும் ரொம்ப பரபரப்பாக பொன்னியின் செல்வன் மணிரத்னம் படமாக எடுக்கிறாரு, அது பண்ணுறாரு இது பண்ணுறாருன்னு சொல்லி இருக்க பப்ளிகேஷன் போடாதால் பாக்கியில் எந்த புத்தகம் காட்சி போனீங்கனாலும் எல்லா ஸ்டால்லையும் வாசலில் பொன்னியின் செல்வன் தான் இருக்கும். நாலு வருஷம் முன்னாடி வரைக்கும். அப்போ ஒரு காப்பி வாங்கினேன். சரி, இது மணிரத்னம் படம் எடுக்கிறக்குள்ளே அதை படிச்சு விடுவோம் நம்ம, ஏன்னா மணிரத்னம் நல்லா எடுத்துருக்காரு தெரியணும்ல நமக்கு, அதனால படிச்சிருவோம் பார்த்தா அப்பவும் என்னால் வீராண ஏரியை கடக்கவே முடியல. நான் வச்சுட்டேன். வச்சுட்டு என்னோடய நண்பர்கிட்ட சொன்னேன், ஐயோ இந்த பொன்னியின் செல்வன் படிக்கவே முடியல என்னால் அப்படின்னு. இல்லை இல்லை, அது ஒரு பதினேழு பதினெட்டு வயசில் படிச்சிடணும், அப்போ படித்தா தான், அதுக்கப்புறம் படிக்க முடியாது அப்படின்னா. டேய் என்னடா பதினேழு பதினெட்டு வயசுல படிச்சிடணும், அதுக்கப்புறம் படிக்க முடியாக்கிறீங்க நீங்கள். ஆனால் இந்த புத்தகம் விற்றுக்கிட்டே இருக்குது. நல்ல வேளை மணிரத்னம் படமாக எடுத்து அந்த புத்தகம் விற்கிறத நிப்பாட்டினார். இப்போ எங்கேயும் விற்கிறது இல்லை அது. நீ போய் பாருங்க, இன்னைக்கு எங்கேயுமே இருக்காது. இப்போ அவசர அவசரமாக ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் காப்பி அடித்தான் பாருங்க, அவ்வளோ பேரும் அவன் பூரா வச்சுக்கிட்டு இதை என்ன செய்யறேன்னு தெரியாமல் முழிக்கிறான். அப்போ ஒரு புத்தகம் என்பது அது ஒரு கதை இல்லையா? அந்த கதையை வரலாறுன்னு நினச்சி தமிழர்கள் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வருஷம் படிச்சுட்டான். அது வரலாறா? இல்லை, அது கதை. பொன்னியின் செல்வன் என்பது கதை, அது தமிழர் வரலாறு இல்லை. இன்றைக்கு நம்ம எதை தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான காலகட்டத்தில் இருக்கிறோமோ, எது வரலாறு எது புராணம்னு தெரிஞ்சுக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கும். புராணங்களை வரலாறு ஆக்க ஆட்சியாளர்கள் முயற்சி முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுதான் பெரிய சிக்கல்.